அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் இந்த காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனையான திருமணம் நடைபெறுவது, அதாவது ஒருவருக்கு வரனமைந்து அவங்களுக்கு விரைவாக திருமணம் நடக்குது அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக உள்ளது. அந்த மாதிரி விவாக சம்பந்தமான தடைகள் நீங்குவதற்கு நம்ம இந்த பதிவில் ஒரு மந்திரத்தை பார்க்க போகிறோம். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக கிரக தோஷங்கள் நம்மை விட்டு விலகி விரைவாக விவாகம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதுவும் இறைவன் மீது முழு நம்பிக்கையோடு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக விவாகம் விரைவாக ஏற்படும். இது வந்து யாருக்கு திருமணம் வரன் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்க தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். கண்டிப்பாக அவங்க அந்த நம்பிக்கையோடு கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இப்போது இந்த மந்திரம் துர்க்கை அம்மனுக்கு சொல்லக்கூடிய மந்திரம். உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள துர்க்கை அம்மன் கோவிலுக்கு போய்க்கோங்க. இது ராகு வேளையில், அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு வேளையில் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை துர்க்கை அம்மன் முன்னாடி அமர்ந்து ஒரு 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய்க்கோங்க. இந்த 2 எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நறுக்கி அதில் வரக்கூடிய சாறை பிழிந்து தனியாக எடுத்துக்கோங்க ஒரு டம்ளரில். அந்த எலுமிச்சை சாறுடன் தேன் கலந்து நீங்கள் அந்த சாறை வந்து நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். அந்த பேலன்ஸாக இருக்கக்கூடிய 4 எலுமிச்சம்பழத்தில், அரை எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி குங்குமம் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி வைத்து, அதாவது 4 எலுமிச்சம்பழம் விளக்கு, அப்புறம் இந்த டம்ளரில் வந்து நீங்கள் இந்த சாறு எலுமிச்சை தேன் கலந்த சாறு வைத்து கும்பிட வேண்டும். கும்பிட்டு இந்த மாதிரி சீக்கிரம் விவாகம் வரன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செய்தாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாட்களும் செய்தாலும் சரி, கண்டிப்பாக சீக்கிரமே நல்லது நடக்கும். என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வர நமகா, ஓம் லக்ஷ்மி நாராயண நமகா, ஓம் வள்ளி தேவசேனா சுப்பிரமணியாய நமகா, ஓம் I'm cream யோகினி சித்தி சுந்தரி கௌரி அம்பிகே யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கம மூக கிருத. இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்களால் முடிந்த அளவு 11 முறையோ 21 முறையோ இல்லை 108 முறையோ நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளவு நன்மை கண்டிப்பாக சீக்கிரமே ஏற்படும். நல்ல வரன் கண்டிப்பாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் கிடைக்கும். உங்கள் கிரக தோஷத்தை தள்ளி வைக்கக்கூடிய சக்தி அந்த துர்க்கை அம்மனுக்கு கண்டிப்பாக உண்டு. ராகு கேது தோஷம் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த சகல விதமான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் சரி, திருமணத்திற்கான எந்த தடங்கள் இருந்தாலும் சரி, அது உங்களை விட்டு விலகும். சீக்கிரமே விவாக பிராப்தம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவை கேட்கும் உங்கள் குடும்பத்தில் சீக்கிரமே விவாக பிராப்தம் கிடைக்க வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.